வணக்கம். சமீப காலமாக டைரக்டர் கௌதம் மேனன் ஒன்றாக என்டர்டைன்மெண்ட்னு ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை ஆரம்பித்து வளர்ந்து வரும் டேரக்டர்ஸுக்கு சான்ஸ் கொடுத்து அவங்களோட சிறந்த படைப்பை சமூக வலைத்தளங்களை வெளியிட்டு வராரு. போன மாதம் வெளியான லட்சுமி மா குறும்படங்கள் பல சர்ச்சைகளை சந்திச்சாலும் மிகவும் பிரபலமாச்சு. இப்போ லவ்வர்ஸ் டே ஸ்பெஷலாக கௌதம் மேனன் தயாரிப்பில் விஜய் டிவி ஆங்கரும் டொவினோ தாமஸும் சேர்ந்து நடித்த ஒரு காதல் பாட்டு வெளியாகியிருக்கு. இந்த பாட்டு உளவிரவுன்னு ஆரம்பிக்குது. உளவிரவோட பொருள் என்னன்னா, ரொம்ப நாள் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற ஒரு ஜோடி ஒன்னா சேர்ந்து கழிக்கும் இரவு தான் இதுக்கு பொருள். டிடி விவாகரத்துக்கு அப்புறம் இந்த ஆல்பத்துல டொவினோ தாமஸோட ரொம்ப நெருக்கமா நடிச்சிருக்காங்க. நிறைய பேர் டிடி அப்படி நடிச்சிருக்காங்கன்னு ஆச்சரியப்பட வச்சிருக்கு. இந்த லவ் சாங்கை காதலர்களுக்கு சமர்ப்பிக்கும் வகையில இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.